ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு Blouse pattern தான் பார்க்க போகிறோம். அதுவும் பாடி மெஷர்மெண்ட்டில் இருந்து நம்ம எப்படி formula யூஸ் பண்ணி நம்ம மெஷர்மெண்ட் கண்டுபிடிச்சு அதை வந்து பேட்டர்னாக நம்ம யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம அளவு எடுத்து தைக்கிறப்ப சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் தான் வரும். அதனால என்னோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, கஸ்டமர்ஸ்க்கு நம்ம பாடி மெஷர்மெண்ட் வந்து எடுத்து தைச்சு கொடுக்குறதா பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். அவங்க அளவு ப்ளவுஸ் கொடுத்துட்டு அதில் வந்து கரெக்ஷன் சொல்லுவாங்க. அப்படி நம்ம தைக்கிறப்ப கூட நமக்கு சிலதெல்லாம் வந்து இந்த ஷோல்டர் ஃபால் ஆகிறதெல்லாம் வந்து நம்மளால் கரெக்ட் பண்ண முடியாது. அதனால என்ன பொறுத்த வரைக்கும் நம்ம பாடி மெஷர்மெண்ட் வச்சே வந்து கஸ்டமருக்கு வந்து தைச்சு கொடுக்கலாம். முடியாத பட்சத்தில் தான் வந்து அளவு ப்ளவுஸில் நம்ம தைச்சு கொடுக்குற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இன்றைக்கி நம்ம பாடி மெஷர்மெண்ட் வச்சு எப்படி அதை நம்ம formula யூஸ் பண்ணி நம்ம பேட்டர்ன் போடலாம் அப்படிங்கிறத நான் வந்து இப்போ சொல்ல போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒரு பாடி மெஷர்மெண்ட் எடுத்து அதை அப்படியே நம்ம பேட்டர்ன் போட முடியாது. நம்ம லூஸுக்காகவும் சீம் அலவன்ஸுக்காகவும் கொஞ்சம் வந்து நம்ம விடணும். அதாவது லூஸு, உடம்பு லூஸுக்காகவும் தையலுக்காகவும் விட்டு அப்படி தான் நம்ம formula போடணும். அந்த மாதிரி தான் நான் இன்றைக்கி வந்து formula போட்டு காட்ட போகிறேன். இந்த formula வச்சு நம்ம எல்லா பாடிக்கும், அதாவது 34, 32 அந்த மாதிரி 46 எதுவாக இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி நம்ம வச்சு நம்ம போட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம body Measurements வந்து எடுத்து எழுதிக்கலாம். இப்போ நான் வந்து இன்றைக்கி 34 சைஸுக்கான பாடி மெஷர்மெண்ட் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். அது அப்பர் செஸ்ட் பார்த்திங்கன்னா, அதாவது மார்பு சுற்றளவு 34 inches, shoulder 14 inches, bust 35 inches, ப்ளவுஸோட height 13.5 inches, waist 29 inches. இது வந்து ஆடு நம்பராக இருக்கிறதுனால நான் ஈவன் நம்பராக 30ஆக மாற்றிக்கிறேன். ஆம் ஹோல் ரவுண்ட் பார்த்திங்கன்னா 16 inches, hand height 7 inches, hand width 6 inches. இந்த மெஷர்மெண்ட் வச்சு நம்ம இப்போ formula யூஸ் பண்ணி நம்ம மெஷர்மெண்ட்ஸ் கண்டுபிடிக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அப்பர் செஸ்ட்டை கண்டுபிடிப்போம். அப்பர் செஸ்ட் வந்து 34 இருக்குது. நம்ம அப்பர் செஸ்ட் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு அப்பர் செஸ்ட்டை வந்து 4ஆல் டிவைட் பண்ணணும். Upper chest divided by 4, அப்போ 34/4 நமக்கு 8.5 இன்ச்சஸ் வரும். இந்த 8.5 inches plus loose allowance. Loose allowance வந்து ஹாஃப் இன்ச்சு விடலாம், முக்கால் இன்ச்சு விடலாம். நான் வந்து இன்றைக்கி முக்கால் இன்ச்சு விட்டுருக்கிறேன். அப்புறம் 0.75 inches loose plus seam allowance, அதாவது தையலுக்காக ஒரு 1.5 இன்ச். அப்போ டோட்டலாக 10.75 இன்ச். இதுதான் வந்து அப்பர் செஸ்ட்டோட அளவு. இப்போ செகண்டாக ஷோல்டர் டிவைடட் பை 6, ஆறால் வந்து டிவைட் பண்ணும். இப்போ ஆறால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா எனக்கு 34/6 வந்து 5.56 வருது. நான் வந்து இதை 5.75ஆக கன்வெர்ட் பண்ணிக்கிறேன். அப்போ இதுதான் எனக்கு ஷோல்டரோட லென்த்து. அப்போ ஷோல்டர் வந்து 5.75. இதில் நம்ம வந்து ஷோல்டர் எவ்வளோ வைக்கணும், நெக் எவ்வளோ வைக்கணுங்கிறது நம்ம கால்குலேட் பண்ணிக்கணும். இப்போ ஷோல்டர் வந்து நான் எனக்கு வந்து ரெடி அளவு வந்து 2.75 வரணும் அப்படின்னா நான் வந்து ஷோல்டர் வந்து 3.5 வைப்பேன். அப்போ இந்த 5.75ல் 3.5 போயிடுச்சுன்னா மீதி எவ்வளோ இருக்கோ அதுதான் வந்து என்னோடய ஷோல்டர் மெஷர்மெண்ட்டு. அப்போ வந்து 2.25 இருக்கும். இதுதான் வந்து என்னோட நெக் மெஷர். நெக்கு நான் வந்து நெக்கு வந்து 2.25 வச்சுன்னா எனக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ ஷோல்டர் வந்து 5.75, நெக்கு 2.25. அப்போ ஃபுல் ஷோல்டர் வந்து 5.75, நெக்கு 2.25, ஷோல்டர் வந்து 3.5. இது இந்த இடத்துல வைக்கணும். அடுத்தது வந்து பஸ்ட்டு. பஸ்ட்டு நம்ம ஹைட்டும் கண்டுபிடிக்கணும், அதே மாதிரி சுற்றளவும் கண்டுபிடிக்கணும். இந்த ஹைட்டும் கண்டுபிடிக்கணும், சுற்றளவும் கண்டுபிடிக்கணும். அப்போ அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா பஸ்ட்டு வந்து 35. அதே மாதிரி தான் 4ஆல் டிவைட் பண்ணணும். 4ஆல் டிவைட் பண்ணோம்னா 8.75 வருது. இது கூட ஒரு லூஸுக்கு 3/4 இன்ச்சு ப்ளஸ் 1.5 சீம் அலவன்ஸ். அப்போ எவ்வளோ வருது? 11 இன்ச்சஸ் வருது. இதுதான் வந்து நம்ம பஸ்ட்டோட சுற்றளவு. அதே பஸ்ட்டோட ஹைட் நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்? பஸ்ட்டு வந்து 11 இன்ச்சஸ். இப்போ நம்ம பஸ்ட்டு வந்து எந்த இடத்துல அளக்கணும் அப்படிங்கிறது வந்து பஸ்ட்டு ஹைட்டு. பஸ்ட்டு ஹைட்டு நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா upper chest divided by 4 plus 0.1.1 or 1.5 inches. இப்போ என்னோடய அப்பர் செஸ்ட்டு 34 by 4 எவ்வளோ வரும்? 8.5 வருது. இது கூட 1 6 1.5. இப்போ நான் வந்து 1 இன்ச்சு சேர்த்துறேன். அப்போ என்னோடய அப்பெக்ஸ் பாயிண்ட் ஹைட் எவ்வளோ அப்படின்னா 1 இன்ச்சு சேர்த்துறேன். அப்போ 9.5 இன்ச்சஸ். இது வந்து மேலேருந்து ஷோல்டர்லேருந்து கீழே அப்பெக்ஸ் பாயிண்ட் வரைக்கும் 9.5 இன்ச்சஸ். அதாவது நம்ம டாட் பிடிப்போம்ல அந்த இடம் 9.5 இன்ச்சஸ். சுற்றளவு வந்து 11 இன்ச்சஸ். இது உங்களுக்கு இப்போ புரியாது, நான் வந்து போட்டு காட்டுறேன். நம்ம வந்து அப்புறமா பிக்சர் போடுறப்போ உங்களுக்கு போட்டு காட்டுறேன், அப்போ உங்களுக்கு புரியும். ஹைட் அப்படியே தான் வச்சுக்கணும். ஹைட்டு 13.5 இன்ச்சஸ். அது கூட ஒரு அரை இன்ச்சு மேலே தையலுக்கு, கீழே ப்ளவுஸ் வந்து மடித்து தைக்கிறதுக்கு ஒரு சிலர் வந்து அப்படியே திருப்புவாங்க, அதுக்கு அரை இன்ச்சு சேர்த்துனா போதும். நான் வந்து மடித்து தைக்கிறேன், அதனால வந்து 2 இன்ச்சஸ் சேர்த்துக்கிறேன். அப்போ டோட்டலாக வந்து 16 இன்ச்சஸ் வந்து எனக்கு ப்ளவுஸுக்கு ஹைட்டு, பேக் ஹைட்டு வைக்கணும். அடுத்தது waist. Waist divided by 4 plus 1 inch. 1 inch எதுக்குன்னா டாட் பிடிக்கிறதுக்காக 1 இன்ச் ப்ளஸ் 1.5 இன்ச்சஸ் வந்து சீம் அலவன்ஸ். அப்போது வெயிஸ்ட் வந்து எனக்கு 29 வந்திருக்கு. நான் 30யாக வந்து ஆடு நம்பராக எடுத்துக்கிறேன். Plus 4 plus 1 inch plus 1.5 inches equal to 13 7.5 plus 1 inch plus 1.5 inch 10 inch வருது.
வெயிஸ்ட் வந்து 10 இன்ச். வந்து ஃபஸ்ட்டு ஹைட் கண்டுபிடிக்கணும். ஆம் ஹோல் ஹைட் வந்து நம்ம ஷோல்டர் ஹைட்டையே, நம்ம ஷோல்டர் லென்த் எவ்வளவோ அதுவே நம்ம வச்சுக்கலாம். Arm height equal to arm hole height equal to shoulder. அப்போ ஷோல்டர் எவ்வளவு? 5.75 இன்ச்சஸ், 5.75 இன்ச்சஸ் வந்து நமக்கு ஆம் ஹோல் வந்து ஹைட்டு. ஆம் ஹோல் வந்து சுற்றளவு 16 இன்ச்சஸ். அதை ரெண்டால் டிவைட் பண்ணால் 8 வரும். பேக் 8 ஃப்ரண்ட் 8 அப்படி நம்ம இது பண்ணிக்கணும். அதே மாதிரி arm hole cap height, cap ஹைட்னா அந்த அடியில் இருக்கிற ஆம் ஹோல் வந்து உள்பகுதியை வந்து நம்ம ஹைட் எவ்வளோ வைக்கிறது. அதாவது இப்படி இப்படி ப்ளவுஸ் வந்து இப்படி இருக்குது அப்படின்னா இந்த இடத்துலேருந்து இந்த ஹைட்டு, அதாவது உள்ள அன்றாமில் வர்ற இடம், இதுக்கு இதுக்கு வந்து ஒரு ஹைட்டு வரும். இந்த ஹைட்டு வந்து எவ்வளோ வைக்கிறது அப்படின்னா அது வந்து அப்பர் செஸ்ட் டிவைடட் பை 10. அப்போ வந்து எவ்வளோ வரும்? 34 by 10 3.4. அப்போ நம்ம 3.5 இன்ச்சஸ் அதை எடுத்துக்கலாம். இதுதான் வந்து இந்த கேப்போட ஹைட்டு. 3.5 இன்ச்சஸ் வந்து இந்த கேப்போட ஹைட்டு. அடுத்தது ஹேண்டு ஹைட்டு வந்து நான் 7 இன்ச்சஸ் எடுத்துருக்கிறேன். அது கூட மேலே தையலுக்கு அரை இன்ச்சு, கீழே வந்து மடித்து தைக்க, இல்லை லைனிங் ப்ளவுஸ்னால் அரை இன்ச்சு எடுத்துக்கலாம். மடித்து தைக்கணும்னா 1 இன்ச்சு எடுத்துக்கலாம். ஹேண்டு வித்து வந்து நம்ம அப்படியே வந்து ரெண்டால் டிவைட் பண்ணி இது பண்ணிக்கலாம். ஹேண்டு வித்து வந்து நமக்கு 12 இன்ச்சஸ் வருது. ஒன் சைடு வந்து 6ஆக வச்சுக்கலாம். நான் இங்கே ஹேண்டு வித்து வந்து 12 இன்ச்சுக்கு 6ன்னு கொடுத்துருக்கேன். அது ஏன் கொடுத்தேன் அப்படின்னா நான் வந்து ரெண்டால் டிவைட் பண்ணி ஆல்ரெடி சொல்லிட்டேன். இது அப்படி வராது. ஹேண்டு வித்து வந்து 12 தான். இதை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணால் தான் 6 வரும். பேக் நெக் வந்து 9 இன்ச்சஸ், ஃப்ரண்ட்டு 7 இன்ச்சஸ். அவ்வளோதான் ஒரு ப்ளவுஸ் தைக்க. இதுதான் நமக்கு தேவையான மெஷர்மெண்ட்டு. பேட்டர்ன் வந்து நான் வரைஞ்சி காட்ட போகிறேன். இது வந்து ஷோல்டர், இது வந்து ப்ளவுஸோட ஹைட்டு, இது வந்து ஆம்ஹோல் ஹைட்டு, இது அப்பர் செஸ்ட்டு, இது வந்து வெயிஸ்ட்டு. இப்போ இதில் ஷோல்டர் வந்து டோட்டலாக வந்து 5.75, 5.75. இதில் நெக்கு வந்து நான் 2.25 எடுத்துருக்கிறேன். மீதி வந்து 3.5 ஷோல்டர், 3.5 இன்ச்சஸ் வந்து ஷோல்டர். இது வந்து ஹைட்டு வந்து டோட்டலாக வந்து நான் 16 எடுத்துருக்கிறேன். இதில் வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்கு ஒரு 2 இன்ச்சு, இது வந்து மடித்து தைக்கிறதுக்கு போயிடும். இது வந்து 2 இன்ச்சு. டோட்டலாக வந்து 16 இன்ச்சஸ் எடுத்துருக்கிறேன். இது வந்து அப்பர் செஸ்ட்டு வந்து அப்பர் செஸ்ட்டு இங்கேருந்து இங்கே வரைக்கும் 10.75 எடுத்திருக்கேன். வேஸ்ட்டு 10 எடுத்திருக்கேன். இப்போ இந்த இடத்துல ஒரு கோடு போட்டுக்கலாம். சீம் அலவன்ஸ் வந்து இந்த இடத்துல ஒரு 1.5 இன்ச்சு, இந்த ஒரு 1.5 இன்ச் தள்ளி இந்த இடத்துல கோடு போட்டுக்கலாம். இது வந்து சீம் அலவன்ஸ், அதாவது 1.5 இன்ச்சஸ் சீம் அலவன்ஸ். இங்கே வந்து டாட் பிடிக்கணும். டாட் வந்து எங்கே பிடிக்கணும் அப்படின்னா இந்த 1.5 இன்ச்சு தள்ளினதுக்கப்புறம் இதுக்கும் இதுக்கும் சென்டர் பகுதி பார்த்து இந்த இடத்துல வந்து ஒரு இன்ச்சுக்கு வந்து டாட் பிடிக்கணும். இதுதான் வந்து பேக் நெக். இந்த இடத்துல இந்த டாட்டோட ஹைட்டு பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஹாஃப் இன்ச்சு, இந்த பக்கம் ஹாஃப் இன்ச்சு இது பண்ணணும். இந்த பேக்கோட ஹைட்டு பார்த்திங்கன்னா 3.5 இன்ச்சஸ் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ பேக் நெக்கு 9 இன்ச்சஸ், இங்கே இருந்து 9 இன்ச்சஸ். பேக் நெக் வந்து 9 இன்ச்சஸ், 9 இன்ச்சஸ். இதில் நம்ம வந்து நெக்கு வந்து நமக்கு வந்து வைடாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் வந்து இந்த கீழே வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு தள்ளி இப்படி போட்டு இப்படி வரையலாம். நான் இன்றைக்கி ரவுண்ட் நெக்கு தான் எடுத்துருக்கிறேன். அப்போ இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பை எடுத்துக்கலாம். இந்த இடத்துல வந்து நமக்கு ஆம்ஹோல் வந்து இது பண்ணணும். நமக்கு வந்து ஆம்ஹோல் வந்து இப்படி கேர்வாக வரைஞ்சி விட்டுக்கலாம். இந்த கேப் வந்து நமக்கு ஒரு 1.5 இருந்தால் ஓகே, 1.5 வச்சுட்டு இந்த மாதிரி கரெக்டாக வரைஞ்சி விட்டுக்கலாம். இது வந்து ஆம்ஹோல் வந்து 8 இன்ச்சஸ், ஏன்னா இது பேக் சைடு, ஃப்ரண்ட் 8. இது வந்து பேக் ப்ளவுஸோட பிக்சர். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃப்ரண்ட் வந்து ஹைட்டு, இது வந்து ஃப்ரண்ட்டோட நெக்கு ஹைட்டு ஃபஸ்ட்டு வரைஞ்சிக்குவோம். அதே தான் 2.25 வந்து நெக்கு, இது வந்து ஃபுல்லாகவே வந்து 5.75, இது 2.25 நெக்கு, ஷோல்டர் பார்த்திங்கன்னா 3.5. அதே மாதிரி ஆம்ஹோல் ஹைட்டும் 5.75, அப்பர் செஸ்ட்டும் அந்த 10.75 1.5 இன்ச் உள்ள தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். இதே மாதிரி வரைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஆம்ஹோல் வந்து ஒரு ஹாஃப் இன்ச் உள்ள தள்ளி, இந்த இங்கேருந்து இதுக்கும் நடுவில் சென்டர் பாயிண்டில் ஹாஃப் இன்ச் உள்ள தள்ளி இப்படி வரைஞ்சிக்கணும். இதுதான் வந்து ஃப்ரண்ட் சைடோட ஆம்ஹோல், இது பேக் சைடோட ஆம்ஹோல், இது ஃப்ரண்ட் சைடோட ஆம்ஹோல். இந்த பேக் சைடு வந்து இதை அளக்கிறப்போ நமக்கு 8 இன்ச்சு வரணும். இங்கேருந்து இந்த இது வரைக்கும் 8 இன்ச்சு வரணும். பேக் 8 இன்ச்சு, ஃப்ரண்ட் 8 இன்ச்சு. இப்போ வந்து 7. இது வந்து நான் வந்து 2.25, இங்கே வந்து கீழே வந்து 2.75 வச்சுக்குவேன். இது வந்து 2.75 வச்சு இப்படி ஒரு போட்டுட்டு இப்படி. அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த நெக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்படி இப்படி வீவா மாதிரி வராமல் இப்படி ரவுண்ட் ஷேப்பாக வரணும். ப்ளவுஸ் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ரவுண்ட் ஷேப்பாக வர்றதுக்கு இப்படி வீவாக வராமல் இருக்கிறதுக்கு கீழே வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா கொடுத்து இந்த மாதிரி வைடாக வரைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம அப்பெக்ஸ் பாயிண்ட் எவ்வளோ வரைஞ்சோம்னா நான் வந்து 9.5 வரைஞ்சேன், மேலேருந்து 9.5 வரைஞ்சேன். இது வந்து யூஸ்வலாக நம்ம 34 அப்படிங்கிறது வந்து 4 இல்லை 4.25 அப்படி வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த லென்த்து வந்து 4.25, இங்கிருந்து இது வரைக்கும் 4.25 வச்சுருக்கேன். அதாவது மேலேருந்து கீழே வரைக்கும் அப்பெக்ஸ் பாயிண்ட்டு, அதுலேருந்து ஒரு 2.5 இன்ச்சு. அப்போ இந்த இடத்துல வந்து இதுதான் வந்து முன்னாடி ப்ளவுஸோட பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்கிற ஹைட்டு.
இது வந்து 9.5 இன்ச்சஸ், இது வந்து 2.5 இன்ச்சஸ். இப்போ இந்த நெக்கிலிருந்து கீழே வந்து நமக்கு ரெடி அளவு 3.5 வரணும். கீழே வந்து மேலே இதுக்கு வந்து நெக்கு ஜாயின் பண்ணுற ஒரு ஹாஃப் இன்ச்சு, நடுவில் வந்து டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு, கீழே பட்டி ஜாயின் பண்ணுறது ஹாஃப் இன்ச்சு. அப்போ டோட்டலாக வந்து 1.5 இன்ச்சு சேர்த்தணும். அப்போ 3.5 ப்ளஸ் 1.5 5 இன்ச்சு. அப்போ இதோட ஹைட்டு வந்து 5 இன்ச்சு. அப்போ இப்படி இந்த இடத்துல வந்து இந்த ஹைட்டு வந்து 9.5 ப்ளஸ் ஒரு 2.5, அப்போ வந்து 12 வருது. 12ல் ஒரு 1.5 குறைச்சிட்டோம்னா 10.5. இந்த ஹைட் வந்து ஒரு 10.5 வச்சுக்கலாம். பஸ்ட்டு சுற்றளவு வந்து 11 வச்சுருக்கோம். அப்போ இங்கேருந்து இங்கே வரைக்கும் 11 அளந்துட்டு அது கூட இப்படி ஜாயின் பண்ணிக்கணும். அப்புறம் 1.5 இன்ச்சு சீம் அலவன்ஸுக்கு ஜாயின் பண்ணிக்கணும். அப்போ இதுதான் வந்து ஃப்ரண்ட்டு. இதில் வந்து நமக்கு பஸ்ட்டு பொறுத்து இப்போ நான் வந்து இந்த பக்கம் டாட் பிடிக்கிறதுக்கு இந்த பக்கம் இந்த பக்கம் 1.5 வைப்பேன். அப்போ இப்படி 1.5 இன்ச்சு இப்படி. இது வந்து சென்டர் பாயிண்ட் வச்சு டாட் பிடிக்கணும். இதில் ஒரு ஹாஃப் இன்ச்சு, இதில் ஒரு ஹாஃப் இன்ச்சு. இது வந்து பஸ்ட்டு லைனு. இதுதான் பஸ்ட்டோட அந்த பாயிண்ட் வந்து 9.5 இன்ச்சஸ். இப்போ இந்த இடத்துல நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு இந்த டாட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டாட்டோட நேர் கோட்லேயே ஒரு இப்படி ஒரு கோடு போடணும். இங்கே கோடு போட்டது அதே நேர்கோட்டில் போட்டு இதில் ஒரு ஹாஃப் இன்ச்சு, இந்த சைடு ஒரு கால் இன்ச்சு கால் இன்ச்சு ஹாஃப் இன்ச்சு பிடிக்கணும். இதுதான் வந்து இந்த டாட்டு. அப்போ இப்போ நமக்கு வந்து ஃப்ரண்ட்டு ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ பட்டியோட ஹைட்டு, இப்படி தான் பட்டி வரும். நம்ம வந்து இதை வந்து நம்ம கரெக்டாக தான் வெட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நமக்கு இந்த மாதிரி ஒரு ஷேப் எடுத்துக்கிட்டோம்னாவே கீழே வந்து எவ்வளோ வேணாலும் நம்ம பெருசாக விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம 1 இன்ச்சோ 1.5 இன்ச்சோ அதுக்கப்புறம் நம்ம வெட்டிட்டு கூட மடிச்சு அடிச்சுக்கலாம். அடுத்தது ஹேண்டு. ஹேண்டு வந்து நான் ஒன் சைடு வரைஞ்சி காட்டுறேன். இது வந்து ஹேண்டோட ஹைட்டு. ஹேண்டோட ஹைட்டு இங்கே இருந்து 3.5 இன்ச்சு நம்ம வந்து கேப் ஹைட்டு எடுத்துக்குவோம். கேப் ஹைட் வந்து இது வந்து 3.5 இன்ச்சு. அந்த இடத்துல ஒரு கோடு போட்டுக்குவோம். இப்போ நம்ம ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து 8 வருது. அந்த அதாவது ஒன் சைடு 16, அதை ரெண்டாக டிவைட் பண்ணால் 8 வருது. அந்த 8ல் ஒரு கால் இன்ச்சு குறைச்சிட்டு 7.75. இந்த இடத்துலேருந்து இந்த கோட்டில் 7.75 எங்கே வருதோ அங்கே வந்து நம்ம ஒரு கோடு இப்படி ஸ்லைடாக போட்டுக்குவோம். ஸ்லைடாக போட்டுக்குவோம். இது வந்து இந்த கோட்டோட ஹைட்டு பார்த்திங்கன்னா 7.75. இப்போ இந்த 7.75 ரெண்டாக டிவைட் பண்ணி சென்டர் பாயிண்ட் கண்டுபிடிச்சிட்டு இங்கேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் மேலே எடுத்துக்குவோம். இங்கேருந்து இந்த கேப் அடியில் இருக்கிற இந்த இடத்துலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் உள்ளே தள்ளிக்குவோம். இந்த இடத்துல இந்த நேராக வந்து ஒரு 1.25 இன்ச்சு, இந்த இடத்துல வந்து ஒரு 1.25 இன்ச்சு. அப்போ இது அப்படியே இப்படி கொண்டு வருவோம். இந்த 1.25 இன்ச் வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு அதுக்கப்புறம் இப்படி லைட்டாக ஸ்லைடாக இந்த இதை முட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல இந்த ஹாஃப் இன்ச் உள்ளே தள்ளி மார்க் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா, இந்த இடத்துல இப்படி அப்படியே வளைஞ்சு இப்படி ஒரு கொஷின் மார்க் மாதிரி இதில் கொண்டு போயிட்டு அப்படி நேராக போகணும். இது வந்து பேக் ஹேண்டோட இது. இப்போ வந்து கீழே வந்து எனக்கு 12, 12 பாதி 6, சீம் அலவன்ஸ் ஒரு 1.5. இப்போ இது வரைக்கும் 6 வருது. சீம் அலவன்ஸ் ஒரு 1.5. இங்கேயும் வந்து சீம் அலவன்ஸ் விட்டுக்கலாம். அப்போ இது வந்து சீம் அலவன்ஸ் இதுதான். இது வந்து சீம் அலவன்ஸு 1.5 இன்ச்சு, 1.5 இன்ச்சு. இப்போ நம்ம பேக் இது வந்து 6 இன்ச்சு, இதிலிருந்து இது வரைக்கும் 6 இன்ச்சு. இப்போ நம்ம பேக் வந்து கையை வரைஞ்சாச்சு. ஃப்ரண்ட் கை வந்து குழிவாக வரையணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா இப்படி லைட்டாக இப்படி இந்த சென்டர் பண்ணி இப்படி இப்படி வரைஞ்சி விட்டுக்கலாம். அவ்வளோதான், ஹேண்டும் முடிஞ்சிடுச்சு. இந்த மாதிரி formula வந்து யூஸ் பண்ணி நீங்கள் ப்ளவுஸை தைக்கும்போது உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இதே formula யூஸ் பண்ணி நம்ம எல்லா மெஷர்மெண்ட்டு இருக்கிற எல்லா பாடி மெஷர்மெண்ட்டுக்கும் நம்ம ப்ளவுஸ் இப்படி தான் ஒரு பேக் நெக்கு, ஃப்ரண்ட் நெக்கு இப்படி தான் நம்ம போடணும். பேக் பார்ட்டு, ஃப்ரண்ட் பார்ட்டு ரெண்டுமே வந்து இப்படி தான் நம்ம வரையணும். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அந்த கமெண்ட்ஸை கிளியர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.